திருப்பூர் பாரம்பரிய ஜோதிடர் வேல்முருகனின் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது காதல் சம்மந்தப்பட்டது. காதல்னாவே எல்லாத்துக்கும் மனசுக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி வரும், ஒரு இன்பம் வரும். ஆனால் சில பேர்த்துக்கு காதல்னாவே கசக்கும். நான் இந்த மாதிரி ஒரு பெண்ணை விரும்பினேன், இந்த மாதிரி ஒரு பையனை விரும்பினேன், ஆனால் அது பலனளிக்காமல் போச்சு, லைஃப் டைம் பூரா அவங்களால எனக்கு சிக்கல், இந்த மாதிரி சில பிரச்சனைகளும் வரும். இப்போ காதல் எனப்படுவது அணுகும்போது இன்பமாகவும் பிரியும் போது பிரிந்த பின்பும் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாகவே காதல் விளங்குகிறது. ஆக ஒரு ஜாதகத்தில் காதல் பற்றி தெரியுமா? காதல் கைகூடுமா? காதலித்தவரை மனம் முடிக்க முடியுமா? ஆக இந்த மாதிரி பலவிதமான கேள்விகளோடு ஜாதகர் நம்மை அணுகுகிறார்கள். அப்போ காதல் என்றாலே ஒரு இன்பத்திற்குண்டான சொல்லாக கருதப்படுகிறது. அப்போது காதலை எப்படி கண்டுபிடிக்கிறது? ஐந்தாம் இடம், அதாவது ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடமும் புதனும் காதலை குறிக்கக்கூடிய அமைப்பில் வரும். அப்போது ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் இடம் வலுத்திருந்தால் காதல் கைகூடும், காதலித்த பெண்ணை திருமணம் செய்வார்கள். ஐந்தாம் இடம் கெட்டிருக்கும் பட்சத்தில், ஐந்து குடையவர் பாதிக்கப்படும் பட்சத்தில் அவங்க காதல் கொள்வார்கள் எதிர்பாலினத்தோடு, ஆனால் அது கைகூடாது, சில சிரமங்களால் முடியும். அப்போது இந்த மாதிரி பிரச்சனை வராமல் ஐந்தாம் இடம் கெட்டிருந்தாலும் காதல் கைகூட வேண்டும். இந்த மாதிரியான கேள்விகளுக்கு பதில் இருக்கா? இல்லை இதை செய்ய முடியுமானா கண்டிப்பாக முடியும். அதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. ஐந்தாம் இடத்திற்கு உண்டான சில கோவில்களும் சில ரெமிடிகளும் சிறு சிறு பிரச்சனைகளும் காதலித்தவரை மனம் முடிக்க மகிழ்வாக வாழக்கூடிய அமைப்பும் உங்கள் ஜாதகத்தில் கொடுப்பனையில் கண்டிப்பாக இருந்தே தீரும். அப்போது ஒரு வசியத்தன்மை இல்லாத ஜாதகராக இருந்தால் அவங்கள யாரும் விரும்பக்கூட மாட்டாங்க. உங்களுக்கு ஒரு வசியத்தன்மை இருக்குது எதிர்பாலினத்து மேலே அப்படிங்கிற பட்சத்தில் தான் உங்களை ஒரு பெண்ணோ ஆணோ விரும்புகிறாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் விரும்பி வந்தவங்க ஏன் பிடிக்கலன்னு சொல்கிறாங்க? திரும்ப சில நாள் கழித்து இது ஒரு மனக்கசப்பில் ஏன் முடியுது? அதுக்கு என்ன காரணம்? இதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா தசா, புத்தி, அந்திரம் ஆகிய மூன்று வகைப்படும். அதில் சில பிரச்சனைகள், சில அந்தர மாறுதல்கள், சில புத்தி மாறுதல்களால் சில மனக்கசப்புகள் ஏற்பட்டு பிரிய நேரிடும். திரும்ப பிரிஞ்சவங்க நிறைய சேர்ந்துருக்கிறாங்க. சேர்ந்து இன்னைக்கு கூட மனம் முடிச்சு அருமையாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நம்ம அனுபவத்திலேயே ஏராளமான ஜாதகர்கள் பிரிவுக்கு பின் அதே காதலர்கள் மீண்டும் சேர்ந்து அருமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு சிறு சிறு வழிபாடுகளும் சிறிய முறையில் பரிகாரங்களும் செய்து அவர்கள் வாழ்வை மேலும் மென்மேலும் மெருகேற்றிக்கொள்ள முயன்றால் காதல் ஒரு பிரச்சனை அல்ல. எதுக்காகவும் யாரும் ஒரு தற்கொலை முயற்சிக்கு போகிறது ரொம்ப குறைவு. ஏகதேசம் நம்ம பார்த்துருக்குறோம். ஆனால் வந்து காதல் பிரச்சனைகளில் அதிகமான தற்கொலை முயற்சிகள், தற்கொலைகளும் வீண் விவாதங்களும் நடைபெறும். ஆக இதிலிருந்து எப்படி ஒவ்வொருவரும் தப்பிக்கிறதுக்கு 1000 விதமான பரிகாரங்களும் ஆலயங்களும் ஆண்டாண்டு காலமாக 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே தோன்றிய ஆலயங்களும் இருக்கிறது. ஆக காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் யாரும் மனமுறிவுக்கு போக வேண்டாம். மனசுடாதீங்க, அது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா பிரச்சனை இருக்கிற மாதிரி இருந்தால் உங்களுக்கு காதலே வந்திருக்காது. ஆக இது சம்பந்தமான கேள்விகளுக்கும் இந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வுகளுக்கும் திருப்பூர் பாரம்பரிய ஜோதிடரான வேல்முருகனை அணுகுங்கள். என்னுடைய அலைபேசி நம்பர் 73958 19146, 73958 19146. எந்த விதமான சந்தேகங்களாக இருந்தாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய பிரச்சனைகளை எளிய முறையில் தீர்த்து தர அடியேன் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.